அனைவருக்கும் வணக்கம். உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் தற்போது ஏறக்குறைய வெளியாகியுள்ள நிலையில் அந்த முடிவுகள் சம்பந்தமான யாழ் மாவட்ட நேற்று நள்ளிரவு வரையான யாழ் மாவட்ட தேர்தல் முடிவுகள் மற்றும் உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் வவுனியா மற்றும் உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களுக்கான 3 மாவட்டங்களுக்கான தேர்தல் முடிவுகள் தரவு ரீதியாக கிடைத்திருக்கின்றன. இது சம்பந்தமான விரிவான காணொலியை நீங்கள் பார்ப்பதற்கு முன்னர் எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நேற்று நள்ளிரவு வரையான யாழ் மாவட்டத்திற்கான தேர்தல் முடிவுகள் தற்போது வெளியாகி கொண்டிருக்கின்றன. பருத்தித்துறை நகரசபை கட்சி மற்றும் ஆசன ரீதியாக அவர்கள் பெற்ற போனஸ் ஆசனங்கள் சம்பந்தமான விவரங்களை நாங்கள் தரக்கூடிய நிலையில் இருக்கின்றோம். தமிழ் தேசிய பேரவை 5 ஆசனங்களை பெற்றிருக்கிறது. பருத்தித்துறை நகரசபையில் தமிழ் தேசிய பேரவை 5 ஆசனங்களையும், தமிழரசு கட்சி 3 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1 ஆசனத்தையும் பெற்றிருக்கின்றது. வலிகாமம் தெற்கு பிரதேச சபை தமிழரசு கட்சி 14 ஆசனங்களையும், தமிழ் தேசிய பேரவை 3 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1 ஆசனத்தையும் பெற்றிருக்கின்றது. காரைநகர் பிரதேச சபை தமிழ் தேசிய பேரவை 2 ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி 2 ஆசனங்களையும், சுயேட்சை 2 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி ஆசனங்கள் கிடைக்கவில்லை 2 போனஸ் ஆசனங்களையும், தமிழ் மக்கள் கூட்டணி ஆசனங்கள் கிடைக்கவில்லை 2 போனஸ் ஆசனங்களையும், தமிழரசு கட்சி ஆசனங்கள் கிடைக்கவில்லை 1 போனஸ் ஆசனத்தையும் பெற்றுக்கொள்கின்றது. வலிகாமம் தெற்கு பிரதேச சபையானது தமிழரசு கட்சி 10 ஆசனங்களையும், தமிழ் தேசிய பேரவை 3 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கட்சி கூட்டணி 1 ஆசனத்தையும், ஐக்கிய தேசிய கட்சி 1 ஆசனத்தையும் பெற்றிருக்கின்றது. வலிகாமம் பிரதேச சபை தமிழரசு கட்சி 6 ஆசனங்களையும் அதேவேளை 5 போனஸ் ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி 9 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கட்சி 4 ஆசனங்களையும் அதேவேளை 1 போனஸ் ஆசனத்தையும் பெற்றிருக்கின்றது. தமிழ் தேசிய பேரவை 2 ஆசனங்களையும் 3 போனஸ் ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றது. தமிழ் மக்கள் கூட்டணி ஆசனங்கள் கிடைக்கவில்லை, 2 போனஸ் ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றது. சுயேட்சை 1, 2 போனஸ் ஆசனங்கள்.
சுயேட்சை 2, 1 போனஸ் ஆசனம், EPDP 1 ஆசனம் பெற்றிருக்கின்றது. இதேவேளை உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளின் வவுனியா மாவட்டத்துக்கான தேர்தல் முடிவுகள் கிடைத்திருக்கின்றன. வெங்கல செட்டிக்குள பிரதேச சபையினுடைய தேர்தல் முடிவுகளின்படி தமிழரசு கட்சி 3 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 3 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 2 ஆசனங்களையும், ஜனநாயக தேசிய கூட்டணி 2 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 2 ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றது. வவுனியா நகரசபை தேசிய மக்கள் சக்தி 4 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 3 ஆசனங்களையும், தொழிலாளர் கட்சி 2 ஆசனங்களையும், சுயேட்சை 1 ஆசனத்தை பெற்றிருக்கின்றது. வவுனியா வடக்கு பிரதேச சபை தமிழரசு கட்சி 4 ஆசனங்களையும், தமிழ் தேசிய பேரவை 2 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 2 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 2 ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றது. நேற்று நள்ளிரவு வரை 4ஆம் வட்டார முடிவுகள் வெளிவரவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபை தேசிய மக்கள் சக்தி 7 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 1 ஆசனத்தையும், சுயேட்சை 1 ஆசனத்தையும் பெற்றிருக்கின்றது. இதேவேளை உள்ளூராட்சி முடிவுகள் கிளிநொச்சி நேற்று நள்ளிரவு வரையான முன்னிலையான முடிவுகளின்படி கரைச்சி பிரதேச சபை தமிழ் கட்சி 20 ஆசனங்களை, ஐக்கிய மக்கள் சக்தி 1 ஆசனத்தை பெற்றிருக்கின்றது. பூநகரி பிரதேச சபை தமிழரசு கட்சி 10 ஆசனங்களையும், EPDP 1 ஆசனத்தை பெற்று. பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை தமிழரசு கட்சி 6 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 1 ஆசனத்தையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1 ஆசனத்தையும் பெற்றிருக்கின்றது. இதேவேளை உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளின்படி முல்லைத்தீவு நேற்று நள்ளிரவு வரையான முடிவுகளின் முன்னிலை நேற்று நள்ளிரவு வரையான முன்னிலை முடிவுகள் படி துணுக்காய் பிரதேச சபை தமிழரசு கட்சி 4 ஆசனங்களையும், தமிழ் தேசிய பேரவை 1 ஆசனத்தையும், 2 போனஸ் ஆசனத்தையும் பெற்றிருக்கின்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 2 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 1 ஆசனத்தையும், தேசிய மக்கள் சக்தி 1 போனஸ் ஆசனத்தையும், சுயேட்சை குழு 1 போனஸ் ஆசனத்தையும், இலங்கை தொழிலாளர் கட்சி 1 போனஸ் ஆசனத்தையும் பெற்றிருக்கின்றது. கரைதுறை பற்று பிரதேச சபையானது தமிழரசு கட்சி 13 ஆசனங்களையும், தமிழ் தேசிய பேரவை 4 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1 ஆசனத்தை பெற்றிருக்கின்றது. இதேவேளை ஏனைய பிரதேச சபைகளினுடைய சில முடிவுகள் கிடைக்கப்பெறவில்லை. அவை கிடைக்கின்ற பட்சத்தில் அவற்றை உடனுக்குடன் தரக்கூடிய மாதிரி இருக்கும். எமது செய்தி சேவையுடன் உடனுக்குடன் இணைந்திருங்கள். உங்களுக்கான தேர்தல் முடிவுகள் சம்பந்தமான தரவு ரீதியான விளக்கங்கள் உடனுக்குடன் அளிக்கப்படும்.